F T Cinemas ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நாம் பார்த்த படம் மழை பிடிக்காத மனிதன். vijay Antony அவர்கள் நடித்த இந்த படம் திரைக்கு வந்திருக்கிறது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஆறு படம் வந்திருக்கு. இந்த ஆறு படத்தில் vijay Antony நடித்த படத்தை பார்க்கலான்னு நான் பார்த்தேன். இந்த படம் விறுவிறுப்பாக போகக்கூடிய அளவிற்கான கதை அம்சங்கள் கொண்ட ஒரு கதை. ஆனால் என்னென்னா, ஒரு நீண்ட இடைவெளி விட்டு இந்த படம் தயாரிப்பில் இருந்தது என்று நினைக்கிறேன். அதை விட என்ன ஆச்சரியம்னா, பல நேரங்களில் வெளியீட்டு தேதிகள் தள்ளி போய் வந்தது. அதனால் இப்போல்லாம் கண்டென்ட் வந்து ரொம்ப கரண்ட்டாக உடனே நம்ம சொல்லலைன்னா சிக்கல் வருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, கால அவகாசங்கள் இப்பொழுதெல்லாம் வந்து கண்டென்ட்டு கிடைப்பதில்லை. இந்த படத்துலேயும் அந்த சிக்கல் வந்திருக்கு. என்னென்னா, ஒரு இராணுவ அதிகாரி அவர் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார். அதாவது மாட்டிக்கொள்கிறதுனா என்னென்னா, ஒரு அமைச்சர் அவருடைய மகன் மரணத்திற்கு அவர் காரணமாயிடுறாரு. அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக அவர் வந்து இவரை, இந்த ஆஃபீஸரை கொலை பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுறார். அந்த கொலை முயற்சியிலிருந்து தப்பிக்கக்கூடிய vijay Antony கதாபாத்திரம் அங்கேருந்து இன்னொரு இராணுவ அதிகாரியால் வந்து அந்தமான் கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு, இனிமேல் நீ இறந்து விட்டே அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோமே, அதன்படியே இருந்துக்கிட்டோம், நீ வெளியில் யாருக்கும் தெரியாமல் இருன்னு சொல்லி கொண்டு வருகிற காட்சி. இப்போ நான் சொன்ன முன் கதையை அனிமேஷனில் சொல்லியிருக்காங்க. இப்படி அனிமேஷனில் ஒரு கதையை சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த கதை ஒருவேளை ஒரு ஐந்து நிமிடம் தள்ளி யாராவது உள்ளே நுழைஞ்சிருந்தால் என்ன கதைங்கிறது தெரியாது. அப்படி ஒரு சிக்கல் வந்துடுது. ஆனால் அதை கேட்டுட்டு மறுபடியும் நம்ம படத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஆர்வமும் குறைஞ்சி போயிடுது. ஓகே, இதுக்காக தானே அவர் போயிருக்காரு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணம் வருது. vijay Antony அவர்கள் நடித்திருக்கிறார், அதனால் எப்படி இருக்குங்கிற ஆர்வத்தை மறுபடியும் நம்ம வரவழைத்து கொண்டு நம்ம உட்கார்ந்து பார்க்கும் பொழுது கதை இது. திரைக்கதை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஃப்ளாஷ் கட்டில் முன்னும் பின்னுமால் என்ன நடந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் பிளே மெத்தடை தான் அதில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கதை வலுவானதாக இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் ஏற்பட்டுருது. அதுக்கு காரணம் என்னென்னா, vijay Antony அவர்கள் அவருடைய நடிப்பு பாணியை ரொம்ப அமைதியாக இருந்து, அஜய் தேவகன் கூட அப்படித்தான் இந்தி படங்களில் நடிப்பார். ஆனால் அவர் ஏதாவது செயல்பட ஆரம்பித்தார்னா அதோட வேகம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவருடைய பாடி லாங்குவேஜுக்கு அந்த அமைதி ரொம்ப பயன்பட்டுச்சு. அது மாதிரி இவருடைய அமைதியான இந்த நடிப்பு கூட ரொம்ப நாள் எல்லோரும் ரசிக்கும்படியாக தான் இருந்தது. ஆனால் இந்த படத்தில் என்னமோ அவருடைய நடிப்பு ஏதோ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அவர் எஃபர்ட்ஸாக பண்ணியிருக்கணுமோங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அந்த படத்தில் அவர் கூட நடித்த கதாபாத்திரமே கேட்கும், ஏன்பா எப்போ பாரு இப்படி உருன்னு இருக்கிறியே, நீ வே நடிக்கவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கிற அளவிற்கு ஒரு துணியில் இப்படியே உம்முன்னு இருக்கியா, உனக்கே போர் அடிக்கலையா அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அதுவே ஆச்சரியமாக இருக்கும். அப்படி முதல் பாதி முழுக்க அமைதியாக இருந்துண்டு ஒரு நாய்க்கு அடிபட்டுருச்சு, அதை ஏன் காப்பாற்றுறேன்னா அதுக்கு பின்னணி என்னன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லும் பொழுது அது போதுமான அளவு அழுத்தமாக இல்லை. அதனால் திரைக்கதை இவ்வளவு வீக்காக இருக்கிறதுனால் அந்த கதையின் மேலான நாட்டம் குறைந்து போகிறது. இன்டர்வல் முடிஞ்சு திருப்பியாவது வேகம் எடுக்கும். ஏன்னா ஒரு இராணுவ அதிகாரியாச்சே, இவர் என்ன ரகசியங்களோடு வந்திருக்காரு, இவருக்கான ஃப்ளாஷ்பேக், இவருக்கு ஏன் மழை பிடிக்காது. இந்த தலைப்பு வைக்கும்போது ஒரு சிக்கல் என்னென்னா, மழை பிடிக்காத மனிதன் எதுக்காக மழை பிடிக்கல அப்படின்னா தன்னுடைய காதலி இறந்த மழை நேரத்தில் இறந்து விட்டதாகவும் அதனால் மழைனாலே இவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முழுவதுமாக ரசிகர்களுக்கு மனதில் இடம் பிடிக்காத ஒரு காரணமாக இருக்குது. மழை பிடிக்காத மனிதனா அல்லது நடிக்க பிடிக்காத நடிகரா இவர் என்று கேள்வி கேட்கும் அளவு இந்த படத்தில் அவருடைய நடிப்பு இருக்கிறது என்று தான் நாம் வருத்தத்தோடு சொல்ல வேண்டும். அதே மாதிரி கதையை தேர்வு செய்யும் பொழுது விஜய் மில்டன் போன்ற மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர், அவர் மிக அருமையான கோலி சோடா போன்ற ரியலிஸ்டிக் ஃபிலிம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர். ஆனால் அவர் வந்து சமீப காலத்தில், அதாவது இதற்கு முன்னாடி எடுத்த படம் கூட பத்து என்றதுக்குள்ள அப்படின்னு விக்ரம் சார் வச்சு அவங்க எடுத்த படம் கூட கதை இல்லாத காரணத்தினால் அந்த படம் வெற்றி அடையாமல் போய்விட்டது. அது மாதிரி இந்த படத்துலையும் கதை ரொம்ப அழுத்தமாக செய்திருந்தால் கண்டிப்பாக இது ஒரு வெற்றியை தொட்டு இருக்க வாய்ப்பு இருந்திருக்கிறது. ஏன்னா ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குது, மேக்கிங் நல்லா இருக்குது, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது, இசை vijay Antony அவர்கள் நல்லா பண்ணியிருக்காரு, பாடல் நல்லா இருக்குது. ஆனால் கதையும் இதில் இந்த கதாபாத்திரங்களுடைய அமைப்பும் இந்த நடிப்பும் இன்னும் கொஞ்சம் நல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி கோட்டை தொட்டிருக்கும் அப்படின்னு தான் தோணுது. எனவே விஜய் மில்டன் அவர்கள் இனிமேல் கதையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவரிடம் இல்லை என்றால் ஒரு கதாசிரியருடைய உதவியை நாடலாம். அதே போல் இன்னும் அதிகமாக கவனம் எடுத்துக்கொண்டு நடிகராக மாறிவிட்ட அதற்கான முழு எண்ணத்தோடு vijay Antony அவர்கள் தங்களுடைய நடிப்பில் மாறுபட்ட கோணத்தை காட்ட வேண்டும். ஒரே நடிப்பை அவர் காட்டுவது என்பது ஒரு தேக்கமாகத்தான் மனதுக்கு தோன்று, ரசிகர்கள் அப்படித்தான் நினைக்கிறார்கள். அதனால் மறுபடியும் இவர்களுடைய கூட்டணியில் நல்ல படம் வர வேண்டும். இந்த படத்தில் சரத்குமார், சத்யராஜ் இப்படி பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்க. அதே மாதிரி முரளி சர்மா இருக்கார். ஒரு வில்லன், அருமையான டாலி தனஞ்சயா என்கிற வில்லன் இருக்கிறார். அப்புறம் இணையாக நடிக்கக்கூடிய இன்னொரு நடிகரும் இருக்கார். கதாநாயகி அவங்களுக்கு பங்கு குறைவாக இருக்கிறது. மேகா ஆகாஷ் மிக அழகான நடிகை, ஆனால் அவர்களுக்கு போதுமான அளவு காட்சிகள் அமைக்கப்படவில்லை. அதனால் இவ்வளவு பெரிய நட்சத்திர கூட்டம் இருந்தும், பெரிய தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தும், நாம் நினைக்கிற இடத்தை மனதை பிடிக்கிற அளவிற்கு படம் அமையவில்லை என்கிற வருத்தத்தோடு நாம் சொல்லிக்கொள்கிறோம். எனவே நாம் பார்த்தவரை இதில் ரசிக்கும்படியாக இருக்கக்கூடிய இசையும் ஒளிப்பதிவும் பாராட்டலாம். மற்றபடி இந்த வீக்காக இருக்கக்கூடிய இந்த இரண்டு இடங்களை மட்டும் சரி செய்து கொண்டால் இந்த படம் வெற்றியை தொட்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும் என்று கூறி இந்த அருமையான விமர்சனத்தை நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நாம் இப்பொழுது கொடுக்கக்கூடிய மதிப்பெண் இரண்டு. வணக்கம், நன்றி.